தமிழ், மலையாள படங்களில் நடித்ததன் மூலம் மக்களுக்கு பரிச்சயமானவர்தான் நடிகை navya nair. திருமணம் செய்து கொண்டு வெளிநாட்டில் செட்டில் ஆனவர் தற்பொழுது மீண்டும் நடிக்க தொடங்கியுள்ளார். சில தினங்களுக்கு முன்பு ஓணம் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக ஆஸ்திரேலியாவில் உள்ள விக்டோரியா நகருக்கு சென்றிருந்தார். மெல்போர்ன் விமான நிலையத்தில் அவரது பொருட்களை பரிசோதனை செய்த அதிகாரிகள் அவரது கைப்பையில் பூ இருப்பதை கண்டுபிடித்தனர். ஆஸ்திரேலிய சட்டப்படி விமானத்தில் பூ கொண்டு செல்லக்கூடாது என்பதால் navya நாயருக்கு ஒரு லட்சத்து பதினான்காயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். இது குறித்து navya nair கூறும்பொழுது, நான் விமானம் ஏறும் பொழுது என்னுடைய தந்தை தலையில் வைப்பதற்காக பூ வாங்கி தந்தார். அதை இரண்டு துண்டுகளாக்கி ஒன்றை தலையில் வைத்து மீதமுள்ள பூவை நான் கைப்பையில் வைத்திருந்தேன். மெல்போர்ன் விமான நிலையத்தில் இறங்கிய பின்னர் என்னுடைய கைப்பையை சோதனையிட்ட அதிகாரிகள் பூ வைத்திருந்த குற்றத்திற்காக எனக்கு ஒரு லட்சத்து பதினான்காயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். விமானத்தில் பயணம் செய்யும் பொழுது கைப்பையில் பூ கொண்டு வரக்கூடாது என்பது அங்குள்ள சட்டம் எனக்கு தெரியாது என்றும் தெரிவித்தார். மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.